பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இலங்கை கடற்படையால் இந்திய மீனவர்கள் கைது செய்யப்படுவது குறித்து தூத்துக்குடியில் அகில இந்திய மீனவர் சங்கம் சார்பில் தூத்துக்குடி, ராமேஸ்வரம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களைச் சேர்ந்த மீனவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தனர். இந்த சந்திப்பில் இலங்கை கடற்படை தமிழக மீனவர்களை அத்துமீறி கைது செய்து சிறையில் அடைத்து வருவது கண்டனத்திற்குரியது என்றும், இலங்கையில் நூற்று ஐம்பதற்கு மேற்பட்ட மீனவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருப்பதாகவும், முன்னூற்றுக்கும் மேற்பட்ட நாட்டுப்படகு மற்றும் விசைப்படகுகள் இலங்கை கடற்படையால் பறிமுதல் செய்யப்பட்டு இலங்கையில் உள்ளதாகவும், அது மீனவர்கள் வாழ்வாதாரத்திற்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்துவதாகவும் கூறினார். மேலும் நாற்பது லட்சம் ரூபாய் முதல் பல கோடி ரூபாய் வரை அபராதம் இலங்கை நீதிமன்றங்கள் மூலம் விதிக்கப்பட்டு வருவதால் மத்திய மற்றும் மாநில அரசுகள் இந்த விவகாரத்தில் உடனடியாக தலையிட்டு படகுகள் மற்றும் மீனவர்களை அபராத தொகை இல்லாமல் மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். அப்படி இல்லை என்றால் தமிழகம் முழுவதும் உள்ள மீனவர்களை திரட்டி போராட்டம் நடத்தப்படும் என எச்சரித்தனர். தூத்துக்குடி துறைமுக விரிவாக்க பணிகளுக்கான கருத்து கேட்பு கூட்டம் முறையாக நடத்தப்படவில்லை என்று குற்றம் சாட்டிய மீனவர்கள், கடல் அரிப்பு காரணமாக பாதிக்கப்படும் மீனவ கிராமங்களில் உடனடியாக தூண்டில் வளைவு அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர்.